Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். நேற்றைய நாளுடைய விலாக் தான் இது. வெள்ளிக்கிழமை அதிகாலை நான் காலையில் எழுந்திரிச்சு ஒரு 4 மணியிலிருந்து மதியம் ஒரு 12 மணி வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் விலாகில். அதன் கூடயே வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் நம்ம தீபம் வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பொழுதும் போல் வீடியோ பார்த்துட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்ங்கிற பாயிண்ட்டையும் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே வந்து எப்பொழுதுமே 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவேன். முதல்ல எழுந்திரிச்சு வந்து பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுருவேன் ஹாலெல்லாம். வெளியில் வந்து காலையில் எழுந்திரிச்சோட ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹாலெல்லாம் வந்து தண்ணிலாம் விட்டு நல்லா மாப்பு போட்டு விட்டுட்டு வாசலில் வந்து சாணம் போட்டுருவேன். ஏன்னா அது சிமெண்ட் தரையாக இருக்கிறதுனால சாணம் வந்து சீக்கிரம் வந்து காயாது, ஈரமாகவே இருக்கும். அதனால் முதல் வேலையாக வந்து பார்த்திங்கன்னா வாசலெல்லாம் கோலம் போட்டு வாசலெல்லாம் வந்து தண்ணிலாம் போட்டு நல்லா அலசி விட்டுட்டு சாணம் வந்து போட்டுருவேன். ஒரு காயறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயாவது ஆகும். அதன் பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலைகள் எல்லாமே நான் வந்து தொடங்க ஆரம்பிப்பேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள்லாம் அழகாக வந்து வச்சு விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டுட்டு உருளியில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பூக்களுமே வச்சுட்டேன். உருளியில் எப்போதும் மற்ற நாட்கள் நம்ம பூக்கள் மாற்றுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் வெள்ளி செவ்வாய் நாட்களில் கண்டிப்பாக வந்து நம்ம மாற்றிடுறது ரொம்ப நல்லது. அது இப்போ பனிக்காலம்ங்கிறதுனால சீக்கிரமாக வந்து வாடிலாம் போக மாட்டுது. பூக்கள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பன்னீர் பட்ரோஸ் இருக்கு இல்லையா, அதுவுமே கொஞ்சம் வெள்ளை கலரு செவ்வரளி இருந்தது, செவ்வந்தி பூ, அந்த பூக்களுமே வந்து வச்சு உருளி அழகாக வந்து வச்சுட்டேன் பூக்கள் வச்சு. வெட்டிவேர் விநாயகருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக தீபம்லாம் வச்சு விட்டுட்டு இன்றைய நாள் வந்து நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே நான் வந்து விநாயகர்கிட்ட வந்து வேண்டுறது. முதல் தீபமாக இப்போல்லாம் வந்து வெட்டிவேர் விநாயகர் வந்து வச்சிடுறது. நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க வெட்டிவேர் விநாயகர் எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு. திருச்செந்தூரில் தான் வந்து வாங்கினேன். இப்போ ஆன்லைன்லையுமே நிறையா வந்து அவைலபிளாக இருக்குது. நான் முன்னாடியுமே ஆன்லைனில் பார்த்தேன். ஆனால் வந்து எனக்கு அவ்வளோக்கா மனசுக்கு வந்து ஏற்றுக்கலை. ஏன்னா நம்ம ஒரு பூஜை பொருட்கள் சாமி பொருட்கள் வாங்குறோம்னா ஒரு கோவிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்து அது நினைவாக நம்ம வந்து வச்சு வழிபடும் பொழுது பார்த்திங்கன்னா அது ஒரு விதமான நமக்கு என்ன சொல்கிறது, அது ஒரு நினைவான ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறேன்னா அந்த பொருட்கள் மேலே ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு வரும். ஆன்லைனில் வந்து சாமி பொருட்கள் வாங்கலாம், இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, சரி நம்ம வந்து கோவிலுக்கு எங்கேயாவது போனோம்னா அந்த வெட்டிவேர் விநாயகர் வந்து வாங்கி வைக்கணும். ரெண்டாவது வெட்டிவேர் மாலை வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பார்ப்போம், கோவிலில் தான் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாக இருக்குது. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ நிறையா வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வெட்டிவேர் விநாயகருமே வந்து பார்த்திங்கன்னா நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், அமேசான் மீசான்லலாம் நிறைய மாடலில் வந்து 550 அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நிறைய மாடல் வந்து இருக்குது. வேணுங்கிறவங்க அதுலேயுமே வந்து நம்ம சர்ச் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடத்துக்கிட்ட 2 பாவை விளக்கு இருக்கு இல்லையா, அவங்களுக்குமே அழகாக வந்து இன்றைக்கி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2-3 பூ வந்து பூக்க ஆரம்பிச்சது அந்த மல்லிகைப்பூ செடியிலேருந்து. செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆடு வந்து கடிச்சிட்டு போனதுலேருந்து செம்பருத்தி எப்படியும் உங்களுக்கே தெரியும், நான் டெய்லிக்குமே வந்து விநாயகருக்கு வந்து வைப்பேன் இல்லையா, இப்போ வந்து வைக்கவே முடியலை. ஏன்னா ஆடு வந்து அப்படியே அது மேலே தான் வச்சுருப்போம், இருந்தாலும் அந்த ஒரு கிளைய வந்து அப்படியே இழுத்துச்சு. இழுத்ததோட ஃபுல்லுமே அந்த தொட்டி கீழே விழுந்து எல்லா இலையுமே கடிச்சிட்டு போயிடுச்சு. 1-2 தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து வளர்ந்து வருது. இல்லைன்னா செம்பருத்தியுமே கூட வந்து எடுத்து வச்சுருந்துருக்கலாம். அப்புறம் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ வந்து பாவை விளக்கில் வந்து வச்சு விட்டுட்டு தீபம் வந்து அழகாக வந்து வச்சு விட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து வீட்டில் முதல்ல தீபம் வச்சுட்டு அந்த அந்த ஊதுபத்தி ஸ்மெல்லாக இருக்கு இல்லையா, அந்த வாசனையோடு எனக்கு வந்து வாசலில் கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து இஷ்டமான ஒரு வேலையாக இருக்கும். அதனால தான் ஒரு சிஸ்டர் கூட கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் தீபம் வச்சுட்டு தான் வாசலில் வந்து கோலம் போடுவீங்களான்னு சொல்லிட்டு. தீபம் வச்சுட்டு நம்ம கூட்ட தான் கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தீபம் விளக்கு வச்சுட்டு நம்ம வீடு கழுவி கூட்டிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம ஏற்கனவே தான் நம்ம சாணம்லாம் போட்டு நம்ம வந்து நீட்டாக வச்சுட்டோம், கோலம் மட்டும் தானே போட போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் எப்போதுமே முதல்ல வந்து தீபம் வச்சுருவேன். ஏன்னா அந்த தீபம் வைக்கிற நேரம் வந்து நான் கோலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகும் கோலம் போட்டு முடிச்சுட்டு. அதன் பிறகு தீபம் வச்சுட்டு நான் உள்ளே வந்து போய் கிச்சனில் எல்லா வேலையுமே பார்க்க ஆரம்பிப்பேன். அப்போ எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனா அது ஒரு கொஞ்சம் நல்லா ஃபீலாக தெரியாது. அந்த தீபம் வச்சு நம்ம வீட்டில் எரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த ஊதுபத்தி ஸ்மெல்லோட எனக்கு வந்து அந்த வாசலில் கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் எப்போதுமே முதல்ல வந்து தீபம் வந்து வச்சு விட்டுறது. கோலமே வந்து பார்த்திங்கன்னா அந்த துளசி மாடத்துக்கிட்ட கோலம் போட்டுறோம் இல்லையா, அதனால பெரிய அளவில் எனக்கு வந்து அவ்வளோக்கா என்ன சொல்கிறதுனா நம்ம அந்த வேலை செய்யலையேங்கிற ஒரு எண்ணம் வராது. கோலம் வந்து துளசி மாடத்துக்கிட்ட அந்த கீழே கல் வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து எப்போதுமே கோலம் போட்டுட்டு தான் அதன் பிறகு பாவை விளக்கில் வந்து தீபம் வந்து வைக்கிறது. வருகின்ற செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி மார்கழி 1 வந்து ஆரம்பிக்குது இல்லையா. கண்டிப்பாக வந்து இத்தனை நாட்கள் நம்ம வந்து தீபம் வைக்கலைனாலும் இந்த மார்கழி மாதத்தில் எழுந்திரிச்சு தீபம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம உடலுக்குமே சரி, நம்ம இறைவன்கிட்ட நம்மளோட வேண்டுதல் வைக்கும்பொழுது அது வந்து நடக்கிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து எல்லாமே நன்மை தரக்கூடிய ஒரு ஒரு மாதம்னு சொன்னோம்னா இந்த மார்கழி மாதம் தான். அதனால் இவ்வளவு நாளும் நம்ம சொல்லுவாங்க இல்லையா, கடவுளுக்கே உரிய மாதம் அப்படின்னா அந்த மார்கழி மாதம் தான். கிருஷ்ணர் பகவான் கூட மாதத்திலே நான் மார்கழி மாதமாக இருப்பேன்னு சொல்லிட்டு வந்து அர்ஜுனர்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் இவ்வளவு நாட்களும் நம்ம சோம்பேறித்தனப்பட்டு தீபம் வைக்க நம்ம கொஞ்சம் என்ன சொல்கிறது அலுப்புத்தனமாக இருந்தாலும் இந்த மாதத்தை வந்து நம்ம எப்போதுமே மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த பிரபஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மனிதர்களையுமே தேர்ந்தெடுக்குமா இல்லைங்கிறது தெரியாது. அதற்கான நம்மளை தேர்ந்தெடுக்குது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துச்சு நம்ம தீபம் வைக்கணும் நமக்கு ஆசை வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அந்த நேரத்தில் நமக்கான ஒரு என்ன சொல்கிறது மனமாற்றத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்கும்னே சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மார்கழி மாதத்தில் எழுந்திரிச்சு தீபம் வைங்க. இவ்வளவு மாதங்கள் வைக்கிறனாலும் நிறைய மாற்றங்கள் வந்து நிகழும். நம்புறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையானது ஒரு பெரிய சக்தினே நம்ம சொல்லலாம். வாழ்க்கையில் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து முன்னேறதுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ரொம்ப பெரிய அளவில் வந்து எனக்கெல்லாம் வந்து உதவி செஞ்சுருக்குன்னு நான் வந்து சொல்வேன். ஏன்னா மனிதர்களாகிய நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தெல்லாம் நம்ம வந்து மறக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து சாதாரண விஷயம் வந்து கிடையாது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு நான் இந்த மாதிரி டெய்லிக்குமே தெய்வம் வைக்கும்பொழுது தான் எனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அதெல்லாம் தாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன வலிமை வந்து எனக்கு அதிகமாகவே வந்து இப்போல்லாம் வந்துருச்சு. நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய இந்த பிரபஞ்சமும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல விதமான வாழ்க்கையில் முன்னேறதுக்கான நிறைய விஷயங்கள் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். சாதாரணமாக நம்ம காலையில் எழுந்திரிச்சு தீபம் வைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம். அதையும் தாண்டி நம்ம வாழ்க்கையை உயர்றதுக்கான ஒரு படிநிலையை தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம தீபம் வைக்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்படி மார்கழி மாதத்தில் நம்ம எழுந்திரிச்சு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாணம்லாம் போட்டுட்டு, சாணம் இல்லைன்னா கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து சாணம் வந்து இல்லாத பட்சத்தில் வாசல் வந்து தெளித்து விட்டுட்டு முதல்ல வந்து கோலம் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அதன் பிறகு வெளியிலேருந்து தான் நம்ம வந்து தீபம் வச்சுட்டு வரணும். வெளியில் நம்ம வந்து உள்ளே நுழையிறோம் இல்லையா, வீட்டு உள்ளே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தீபம் வைக்கணும். 2 விளக்கு வந்து வாசலில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இப்போ இப்போல்லாம் எல்லாமே அப்பார்ட்மெண்ட் ஆயிடுச்சு இல்லையா, அப்பார்ட்மெண்ட் மாடி வீடு ஆயிடுச்சுங்க பட்சத்தில் ஒரு விளக்கு நமக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் நம்ம வச்சுட்டு அதன் பிறகு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் வந்து 5 தீபங்கள் மண் விளக்கால் நம்ம வந்து ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சபூதங்களையும் நினச்சி நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபம் வைக்கும் பொழுது அந்த பஞ்சபூதங்களான பிரபஞ்சத்தின் இயற்கை சக்தி முழுதுமே நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கோலம் போடுறோம் இல்லையா, அதுக்குமே நிறைய ஒரு பாசிட்டிவான ஒரு நிறைய அதிர்வலைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாதத்தில் நம்ம கோலம் போட்டு நம்ம அதை தாண்டி வர்றதும் போகிறதும் அப்படி இருக்கும்பொழுது அதற்கான சக்தியுமே நமக்கு வந்து இந்த பிரபஞ்சம் ஈர்த்துக்கிட்டு நமக்கு வந்து கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால தான் அவ்வளோ சக்திகள் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தை வந்து மிஸ் பண்ண வேணாம். நம்மளோட சோம்பேறித்தனத்தெல்லாம் வந்து குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி வந்து தீபம் வைக்கிறது ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யுங்க, நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். பூஜை அறையில் 5 தீபங்கள் வச்சு இந்த பிரபஞ்சத்தை நினச்சி உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் எதுவோ அதை வந்து பார்த்திங்கன்னா <clears throat> மனசில் நினச்சிக்கிட்டு நம்மளுடைய வேண்டுதல்களை வந்து சொல்லுவாங்க இல்லையா, நம்ம அழுதுகிட்டே சொல்கிறதும் நம்மளுடைய வந்து மனதார வந்து நம்ம வேண்டும் போதே அழுகை வர்றதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிடும் பொழுது எப்போ பார்த்தாலும் ஒரு சோகத்தோடையே சாமி கும்பிடுவாங்க, இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அந்த கஷ்டத்தை தான் அவங்க வந்து முன்னிறுத்தி வைப்பாங்களே தவிர நம்ம கடவுள்கிட்ட என்ன நம்ம வேண்டுறோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தெரியாது. அந்த மாதிரி நம்ம கடவுள்கிட்ட போய் வந்து அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. நம்மளையும் தாண்டி மீறி ஒரு கண்ணீர் வரும் இல்லையா, அதற்கு வந்து சக்திகள் நிறையா இருக்குது. நான் வந்து முன்னாடியே 2-3 விளாகில் கூட சொல்லியிருப்பேன், முருகப்பெருமான் வந்து அவ்வளோ ஒரு எனக்கு வந்து சக்தியை வந்து என்ன சொல்கிறது, அந்த ஒரு மிராக்கள் வந்து நடத்தினார். அதை இன்ன வரைக்குமே என்னால் வந்து மறக்க முடியாது. அன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் எழுந்துச்சி இந்த தீபம் வந்து வச்சுருந்தேன். ஒரு 3:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நான் நிறைய விளாகில் கூட சொல்லியிருக்கேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, முருகர்கிட்ட வந்து நான் வேண்டினேன், உனக்கு வந்து எனக்கு இந்த ஒரு விஷயம் நடத்தி கொடுக்கணும், எனக்கு தரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாங்க, அதன் பிறகு என்ன நடந்தாலும் நான் வந்து ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லும் பொழுதே எனக்கு வந்து கண்ணீர் வந்து வந்துருச்சு. அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்து நடந்தது. இதை வந்து என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிராக்கிள், இந்த பிரபஞ்சமும் இறைவனும் சேர்ந்து நடத்தி கொடுத்த ஒரு மிராக்கிள் தான் சொல்லுவேன். அந்த மாதிரி நம்புகிறவங்களுக்கு எப்பொழுதுமே கடவுள் வந்து துணையாக இருப்பாங்க. அதை வந்து நம்மளால் மாற்றவே முடியாது. நம்பிக்கையோடு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து செய்யணும். இது வந்து நம்ம காலையில் எழுந்திரிச்சு தீபம் வைக்கிறது ஒரு கடமையாக மட்டும் இல்லாமல் நம்ம நம்பிக்கையை நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம உயர்றதுக்கான ஒரு வழிகாட்டின்னு பார்த்திங்கன்னா அந்த காலை நேரத்தை எழுந்துச்சு நம்ம தீபம் வைக்கிறது தான். கண்டிப்பாக நடக்கும், நம்ம நடக்காது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. நமக்கான நேரம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கடவுள் நம்பிக்கைங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம பூமியில் வந்து ஒரு விதை விதைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் விதைங்கிற ஒரு விஷயத்த நம்ம மண்ணில் போட்டால் மட்டும்தான் அது செடியாகவோ மரமாகவோ பிற்காலத்தில் எவ்வளோ பெரிய மரமாக வந்து நமக்கு நன்மை பயக்கும்னு நம்ம சொல்லலாம். எந்த ஒரு விதையுமே போடாமல் செடி முளைக்கும் முளைக்கும்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து வராது. ஏன்னா நம்ம ஒன்றுமே அதில் வந்து வைக்கலை இல்லையா. அதே மாதிரி தான் நம்ம நம்பிக்கைங்கிற ஒரு விஷயத்த கடவுள் மேலே வைக்கும் பொழுது அது படிப்படியாக வளர்ந்து நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம லைஃப்பில் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். என்னோடய லைஃப்பில் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த காலை நேரத்தில் முன்னாடிலாம் எழுந்துப்பேன், ஆனால் தீபம்லாம் அதிகமாக வைக்க மாட்டேன். காலையில் எழுந்துச்சி என்னோடய வேலைகள்லாம் செய்வேன். ஆனால் அந்த தீபம் வைக்க வைக்க பார்த்திங்கன்னா எனக்குள்ளே இருக்கிற ஈகோ வந்து ரொம்ப வந்து குறைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். என் மேலேயே தப்பு இல்லை, மற்றவங்க தப்பு பண்ணாலுமே நான் வந்து விட்டு கொடுத்து போயிடலாம், நம்ம கோவப்பட்டு என்னத்தை நம்ம சாதிக்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்குள்ளே நிறைய வந்து வந்துருச்சு. அதனால் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து கற்றுக்கலாம் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா காசு பணம் தான் நம்ம வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைக்கிறோம். அதையும் தாண்டி நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை மேன்மேலும் உயர்த்தி கொண்டு போய்கிட்டே இருக்கும். இது வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்தான். தொடர்ந்து இந்த 30 நாட்களுமே மார்கழி மாதத்தில் வந்து தீபம் வந்து வைப்போம். நிறைய மாற்றங்கள் வந்து நம்ம லைஃப்பில் வந்து நடக்கும். சில பேர் நினைப்பாங்க, தீபம் வைக்கிறதுனால எண்ணெயெல்லாம் தீர்ந்துருமோ, தேவையில்லாமல் நிறைய பொருட்கள்லாம் தீபம்லாம் வைக்கிறதுக்கு நம்ம விளக்கு திரி வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமான வாழ்க்கையில் நடக்கிறதுன்னு அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்ம தீபம் வைக்கிறது பொழுது பார்த்திங்கன்னா அதற்கான சூழ்நிலை, காசு பணம் நமக்கு வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து அதிகமான பொருட்கள், எண்ணெய் பொருட்கள், தீபம் வைக்கிறதுக்கான பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து வாங்குவோம். இது உண்மையான விஷயந்தான். நம்ம வந்து இதுக்கான செலவு ஆகுமேன்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. நம்ம மேல் மேலும் நமக்கு வந்து கடவுள் வந்து நிறைய வந்து கொடுப்பாங்க. அதனால் தீபம் வைங்க, நிறைய மாற்றங்கள் உண்டாகும். காலையிலே பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலை டிஃபனை வந்து இட்லி தான் வந்து வச்சுருந்தேன். இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி கொண்டு வந்து வச்சு கொஞ்சம் வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி அதிகமாக விரும்ப மாட்டாங்க, தக்காளி சட்னி தான் விரும்புவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ என்னுடைய கணவர் வந்து வெளி வேலையில் இருக்கிறாங்க. வீட்டில் வந்து அத்தை, மாமா, 2 குழந்தைங்க, நான், இப்போ 5 பேர் தான் இருக்கிறோங்கிற பட்சத்தில் அதற்கான உணவு எவ்வளவு செய்யணுமோ அதை தான் நான் வந்து செய்வேன். எப்போதுமே அதிகபட்சமாக நான் செய்ய மாட்டேன். சாப்பாடை வந்து நான் எப்போதுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். பத்தலைன்னா கூட எக்ஸ்ட்ரா கூட செஞ்சுக்கிடுவேனே தவிர அது வச்சு வீணாக போணுச்சுன்னா எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால தான் என்னுடைய சமையலில் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா அளவோடு நான் வந்து செய்வேன். ஒரு நேரத்துக்கான சமையல் தான். அதன் பிறகு மதியத்துக்கு நைட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃபன் ஐட்டம் இந்த மாதிரி ஏதாவது வந்து போட்டுக்கிறது. இப்படி தான் என்னுடைய சமையல் எப்போதுமே இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் காலிஃப்ளவர் வந்து ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குருமா மாதிரி வச்சு விட்டுட்டேன். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி விட்டுட்டு மஞ்சள், மிளகாய்த்தூள், அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் நம்ம வீட்டிலேயே அரைச்சிருப்போம் இல்லையா, அதுதான் வந்து போட்டு தேங்காய் பால் ஊற்றி ஒரு விசில் வச்சதோட சூப்பராக வந்து குருமா வந்து ரெடி ஆயிரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான முறையில் வந்து குருமா வந்து வச்சுட்டேன். அப்புறம் தம்பியுமே வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு நான் ஆயாட்ட போய் ஊட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அவனுக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ஸ் கொடுக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் நிறைய வீடியோக்கள்லாம் போடுறதுக்கு வந்து மோட்டிவேஷனலாக இருக்குது. இது வந்து சாதாரணமான ஒரு வாய் வார்த்தையை மட்டும் சொல்லலை, உண்மையாகவே எனக்கு மனசுக்கு நிறைவாக நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு நான் வந்து நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் வந்து நான் ஏற்றுக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் இனிமேல் வந்து என் சேனல்லேருந்து கொடுக்குறேன். மார்கழி மாத பூஜையும் கொடுக்குறேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம். வேறு விழாக்களை பார்க்கலாம்.